ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி தேதி வந்து 12ஆம் தேதிங்க. டெம்பரேச்சர் வந்து அவுட் சைடு வந்து 16 டிகிரி ஆகுது. மணி வந்து பார்த்திங்கன்னா 7:10 ஆகுதுங்க. கிளைமேட் பாருங்கள், மழை பெஞ்சிட்ருக்கு, செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. மணி 7:10 ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நல்ல மழை. நேற்று வந்து லைட்டாக தூரிச்சு, ஆனால் வந்து இன்றைக்கி வந்து சரியான மழை பெய்யுது. நைட்லேருந்தே கொஞ்சம் மழை பெஞ்சிட்ருக்கு. ஃபுல்லாக தரை ஃபுல்லாக ஈரமாகி தண்ணி ஓடிட்டுருக்கு. ஸோ நல்ல மழை. ஸோ இப்போ வாங்க, ஸ்கூல் டியூட்டி தான் ஆரம்பித்தாச்சு. இப்போ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு முன்னாடி போட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே முதலாளி அம்மா இன்னொரு ஸ்கூலில் போய் கையெழுத்து போட்டு வருவாங்க. ஸோ அவங்களையும் போய் கூப்பிட்டு போயிட்டு வருவோம். வந்துட்டு சேம் தான், என்ன டிஃபனு, வேறு என்ன டியூட்டி போகுது, இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஏன் வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ போக போக கண்டினியூ பண்ணுறப்ப நான் சொல்கிறேன். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9:30 ஆகுது. பாருங்க, 9:30 ஆக போகுது, 9:20. மழை வந்து நின்றுச்சுங்க, மழை இல்லை. வண்டி பாருங்கள் எவ்வளோ கண்டமாக இருக்குன்ட்டு. வண்டி துடைக்கலாமா வேணாமான்ட்டு தெரியல, ஏன்னா துடைக்க முடியாது, மழை பெஞ்சாலும் திருப்பி அழுக்காகும். ஸோ இப்போ வந்து எங்கே போகிறேன் அப்படின்னா, டிஃபன் முடிச்சாச்சு. மணி 9 ஆயிடுச்சு இல்லையா? ஸோ டிஃபன் முடிச்சிட்டேன். சரி, எப்பயும் போல தாங்க நம்மளுக்கு ஹிரானி குபூஸு, அதுக்கப்புறம் வந்து முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டேன். இப்போ வந்து டீ போட்டதை அப்படியே கையில் எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து டைலர் கடைக்கு போகிறேன். டைலர் கடைக்கு போய்ட்டு ஒரு சின்ன வேலை சொல்லியிருக்காங்க. டைலர் கடைக்கு வேலையை முடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம ரிட்டர்ன் வர வேண்டியது தான். இன்றைக்கி காலையில் போய் நின்றேன் இல்லையா, வண்டி எடுத்துகிட்டு போய் நின்றேன். ஆக்சுவலாக முதலாளி அம்மாவும் சின்ன பையனும் கூட, சின்ன பையனை கூப்பிட்டுட்டு வருவாங்க முதலாளி அம்மா. இன்றைக்கி வந்து முதலாளி அம்மா வந்து போகலன்ட்டாங்க. அவங்க வந்து டியூட்டி போகல, வண்டி எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்ட்டாங்க. அந்த சின்ன பையன் பெரிய வண்டியில் வந்து எல்லாருமே 3 பசங்களும் சேர்ந்து பெரிய வண்டியில் போயிட்டாங்க. அதனால் நம்மளுக்கு காலையில் டியூட்டி கிடையாது. வந்து ஃபோனை நோண்டிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து டைலர் கடை ஃபஸ்ட்டு டியூட்டி இப்போ நம்ம கிளம்புறோம். சரி வாங்க, டியூட்டி போயிட்டு அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, டைலர் கடையில் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. இதுதான் நம்ம இஷ்பீலியா ஏரியா. இஷ்பீலியா ஏரியாவுக்கு தான் வந்தேன். ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஓனரோட அண்ணன் வீடு இருக்குது. ஸோ அவங்க என்னன்னா இப்போ கல்யாணம் ஆகி ஆக்சுவலாக இந்த வீடு புது வீடு கட்டி வரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஃபேமிலியாக ஒன்றா இருந்தாங்க. எப்படின்னா அவங்க அண்ணன் தம்பிங்க எல்லாமே வந்து ஒரே வீட்டில், அவங்க அம்மா அப்பா அந்த இதில் வந்து ஃபேமிலியாக இருந்தாங்க ஒன்றா. கல்யாணம் ஆகி பசங்க பிறந்து எல்லாருமே ஒன்றா தான் இருந்தாங்க. அப்பா உயிரோடு இருந்தாங்களான்னு தெரியல. அவங்க அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அண்ணன் தம்பிங்க எல்லாமே வந்து ஒன்றா தான் இருந்தாங்க.
அவங்க ஒன்றா இருந்து அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீடு புது வீடு கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தனி குடித்தனமாக வந்தாங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரே குடும்பமாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே தனி குடும்பம் போகிற மாதிரி இருந்தாங்க. அதனால வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இஷ்பீலியாவில் தான் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபர்வானான்ற ஏரியாவில் இருந்தாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இஷ்பீலியான்ற ஏரியாவில் வந்து எல்லாம் ஒன்றா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து தனித்தனியாக வந்து தான் இப்போ வந்து ரிஹாபில் வந்து எங்கள் ஓனர் வந்து வீடு கட்டிக்கிட்டு அவங்க ஃபேமிலியாக வந்துட்டாங்க. பசங்க ஃபேமிலி எல்லாமே இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி அங்கே தான் இருந்தாங்க இல்லையா, அதனால் அங்கே இருக்கிற கடைங்க அங்கே இருக்கிறப்ப எந்தெந்த கடைக்கு போனாங்களோ அதே கடையை தான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. எப்படின்னா நம்ம இந்த டெய்லர் ஷாப் ஆகட்டும் எல்லாம் இஷ்பீலியா போவாங்க. ஜம்மியா போகிறதா இருந்தாலும் இஷ்பீலியா ஜம்மியா போவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதா இருந்தாலும் பார்த்திங்கன்னா இங்கே இஷ்பீலியா ஜம்மியாவில் ஏகப்பட்ட ஸ்டோர் இருக்குது. ஸோ எல்லாமே அங்கேயே வாங்கி சாப்பிட்டு பழகிட்டாங்களா, அதனால் வந்து எல்லாருமே வந்து அங்கே தான் போய் அங்கே அந்த கடைங்களுக்கே தான் இப்போ போயிட்டுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்பயுமே வந்து டைலர் ஷாப் வந்து அங்கே தான் யூஸ் பண்ணி அங்கே தான் ரெகுலராக இப்போ வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து நேராக அங்கே இஷ்பீலியா தான் போய் கொடுத்துட்ருக்காங்க. என்ன தான் இங்கே ரிஹாபுக்கு வந்துட்டாலுமே இங்கே ரிஹாபில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து இங்கேயுமே இருக்குது டைலர் கடைங்க, இங்கேயுமே இருக்குது. ஆனால் வந்து இங்கே இருக்கிற கடையை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. அவங்க நம்மளுக்கு என்ன இருக்குது, நம்ம அவங்க என்ன எந்த இடத்துல சொல்கிறாங்களோ அந்த இடத்துல போய் கொடுத்துட்டு வர்றது தான் நம்ம வேலை. ஸோ அதனால் ரிஹாபில் தான் இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எல்லா இடத்துலையுமே இருக்குன்னு அவங்களுக்குமே தெரியும். இருந்தாலும் அவங்க வந்து ரெகுலராக போகிறதால அந்த கடைங்கள்லேயே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு ஸோ நம்மளும் ரிட்டன் இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வேறு என்ன டியூட்டி வரும்ன்றது தெரியல. ஏன்னா இன்றைக்கி வந்து முதலாளி அம்மா டியூட்டி வந்து இன்றைக்கி போகல. ஸோ காலையிலேயே போகலன்றதால 9:30 மணிக்கும் போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் 2 மணிக்கு போனால் தான் போவாங்க. ஸோ அதுவும் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ மழை வந்து லைட்டாக தூறிட்டு இருக்குது. ஆக்சுவலாக அந்த கண்ணாடியில் பார்த்தீங்கனாலே தெரியும் லைட்டாக தூறிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ரிஹாப் ஏரியாக்குள்ளார வந்தாச்சு. கிளைமேட் வந்து செம கிளைமேட்டுங்க. அதனால தான் நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்வெட்ரு மஃப்ளரு எல்லாத்தையும் போட்டுட்ருக்கோம். இந்த டிரைவிங் டைமில் எப்படி தான் அந்த வீடியோ எடுக்கிறாங்களோ, நம்ம வீடியோ எடுத்தோன்னா அதை பாருங்கள், காரு டேஷ்போர்டு எல்லாமே தெரியுதா. ஆனால் இந்த மற்றவங்க எடுக்கிறாங்க, அந்த வண்டி வேறு வண்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது கொஞ்சம் நல்லா ஹைட்டான வண்டியில் ஏதாவது உட்காந்துக்கிட்டு எடுப்பாங்களோ என்னமோ. அவங்க எல்லாமே கரெக்டாக அந்த ரோடு வியூ வந்து கரெக்டாக எடுக்கிற மாதிரி இருப்பாங்க. கையில் எடுக்கிறத நான் சொல்கிறேன். மற்றபடி அந்த ஹோல்டரில் வச்சு எடுக்கிறது அது வேறு. ஸோ கையில் வச்சு எடுக்கிறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டியரிங்க்கு மேலே தான் தெரியும், ஸ்டியரிங்கே தெரியாது, இந்த ஸ்டியரிங்க்கு மேலே தான் தெரியும், ரோடு கரெக்டாக தெரியும், அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. ஸோ நம்மளுக்கு அது வரமாட்டேங்குது. சரி வாங்க ரூமுக்கு போயிட்டு வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத கண்டினியூ பண்ணலாம்.
ஹாய் மக்களே, மணி வந்து 2ஆவதுங்க. இன்றைக்கி மதியானமே வந்து முதலாளி அம்மா வந்து டியூட்டி போகல. மதியானம் நம்ம வந்து சாப்பிட்டாச்சு. சிக்கன் குழம்பு தான் வச்சுருந்தாங்க, சாப்பிட்டுட்டேன். மழை இன்னுமே பெஞ்சிட்ருக்குங்க. மழை பெய்யுது, சவுண்டு தெரியும் உங்களுக்கு, கேட்கும். ஸோ மழை பாருங்கள். ஸோ இன்னுமே இப்போ வந்து கொஞ்ச நேரம் விட்டுருந்தது, இப்போ மழை திருப்பி ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இடி சவுண்டும் செம்மையாக இருக்குங்க. இப்போ 2 வாட்டி இடி வந்தது, சரியான இடியாக இருக்குது. இருங்க, இன்னொரு வாட்டி இடி வரும், அந்த டைமில் நான் உங்களுக்கு அந்த சவுண்டு காமிக்கிறேன். இப்போ தான் மழை வேகம் பிடிக்குது. இப்போ குவைத்தில் வந்து இடி சவுண்டுன்னு கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் கேட்டதோட இப்போ இந்த வருஷம் தாங்க இப்போ இடி சவுண்டே கேட்குறேன். ஏன்னா அந்தளவுக்கு மேகமூட்டம்லாம் இங்கே இருக்காது. மழையுமே வந்து இவ்வளோலாம் மழை பெய்யாது. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் இன்றைக்கி மழை வந்து நல்லா சூப்பராக மழை பெஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப கிளைமேட் சூப்பராக இருக்குது, நல்ல சில்லுன்னு இருக்குது. அதாவது வந்து இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு நாள் ஃபுல்லாக மழை பெஞ்சது வந்து இல்லைங்க. தூரும் லைட்டாக, ஆனால் தூரும். ஆனால் மழையாக வந்து பெய்யுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதாவது இந்த வருஷத்தில் மற்ற ஏரியாவில் பெஞ்சிருக்கும், நம்ம ஏரியாவில் இதுதாங்க ஃபஸ்ட் டைமு. ஸோ மழை செம்மையாக இருக்குது. இன்னொரு வாட்டி இடி இடிச்சிடோன்னே நம்ம உள்ளார போயிடலாம். சும்மா இந்த இடிக்காக தான் நான் இப்போ வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். நம்மளுக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு எதுவும் டியூட்டி இருக்காது. சாயங்காலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டியூஷன் டீச்சரை கூப்பிட்டு வரதுக்காக டியூட்டி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டியூஷன் டியூட்டிக்காக தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வரைக்கும் எதுவும் ஃபோன் வரல. ஸோ அதனால் நமக்கு டியூட்டி கிடையாது. சாப்பிட்டாச்சு, போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். சரி, அடுத்து
இன்றைக்கி முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லலான்ட்டு சொல்லியிருந்தேன், வீடியோவில் பேசுகிறேன் போகிறப்போ அப்படின்ட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 12 இன்றைக்கி தாங்க நான் குவைத்துக்கு வந்தது. வந்து 2 வருஷம் ஆகிடுச்சு. 2 வருஷம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. காலையில் வந்து இப்போ 2 வருஷம் இங்கே வந்து போனது வந்து எப்படியோ ஓடிடுச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் ஓடி இருக்குது. என்ன சொல்கிறது, ஃபேமிலியை மிஸ் பண்ணிவிட்டு பொண்டாட்டி புள்ளையை மிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். 2 வருஷம் எப்படியோ தாக்கு பிடிச்சி ஓட்டியாச்சு. ஏன் 2 வருஷம் முடிஞ்சும் இன்னும் ஏன் வரல அப்படின்ட்டு வீட்டில் இப்போ கூட சண்டை தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கூல் பசங்க இருக்கிறதால இங்கே லீவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ இது புதுசாக வரவங்களுக்கும் அந்த இதாக இருக்கும். புதுசாக வரீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பசங்க இருந்தாங்கன்னா 2 வருஷத்தில் வந்து நீங்கள் கன்ஃபார்மாக போக மாட்டீங்க. 2 வருஷம் 3 மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம், 4 மாதம் ஆகலாம், 6 மாதம் ஆகலாம். அந்த மாதிரி வந்து எப்போ உங்களுக்கு ஸ்கூல் லீவ் வருதோ அந்த டைமில் தான் இவங்க வந்து லீவ் கொடுத்து அனுப்புவாங்க.
ஸோ எக்ஸ்ட்ரா டிரைவர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 2 வருஷம் இதுலேயே வந்து அனுப்பி வைக்கலாம். ஸோ அது ஒரு ஒரு வீட்டை பொறுத்து இருக்குது. ஸோ வரவங்க மைண்ட் செட்டு 2 வருஷம்தான் அப்படின்ற மாதிரி, அதாவது 2 வருஷத்தில் நான் கரெக்டாக ஊருக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி யோசித்து வராதிங்க. ஸோ இருக்கிறவங்கள நான் சொல்கிறேன், வந்துட்டு பாதியிலே போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வர்றவங்க வேலை செய்யணும், நம்ம சம்பாதிக்கணும், கஷ்டமாக இருக்கணும். இங்கேயும் கஷ்டம் தான் பட போகிறோம், ஃபேமிலியை மிஸ் பண்ணி கஷ்டம் தான் பட போகிறோம். ஸோ அங்கே கஷ்டப்பட்டால் அவ்வளோ காசு கிடைக்காது, இங்கே கஷ்டப்பட்டால் கொஞ்சம் காசு சீக்கிரமாக கிடைக்கும். அது ஒன்று தான் ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ வரவங்க அந்த ஒரு மைண்ட் செட்டில் வாங்க, சீக்கிரமாக போகணுன்னு நினச்சிட்டு வராதிங்க. வந்தீங்கன்னா 2 வருஷம், இந்த 2.25 வருஷம் இந்த மாதிரி நீங்கள் வேலை செஞ்சுட்டு தான் நீங்கள் ஊருக்கு போக முடியும். போயிட்டு நீங்கள் ரிட்டன் வர்றது வராது அதெல்லாமே உங்களுடைய விருப்பம். ஸோ என்னுடைய 2 வருஷம் இன்னையோட முடிஞ்சுது. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணணுன்னு நினச்சேன். அந்த 2 வருஷத்தை எப்படியோ கடந்துட்டேன். அடுத்தது எப்படா ஸ்கூல் லீவ் வரும், எங்களுக்கு எப்படா டிக்கெட் போடுவாங்க, நான் ஊருக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஆகிருக்கு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் என் பையன் வந்து, அதாவது எப்பயாவது ஒரு வாட்டி வந்து எப்போ வருவாருன்னு கேட்பான் பையன். இப்போ நல்லா அவனுக்கு வந்து தெளிவு இருக்குன்றதால ஸ்கூலுக்கெலாம் போகிறான், அந்த பசங்க கூடலாம் படிக்கிறான், இப்போ இது பண்ணுறான்றப்ப எல்கேஜி தான் படிக்கிறான் பையன். அவனுக்கு வந்து இப்போ தெளிவாக தெரியுது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நைட்டு இப்போ பேசிட்டு தான் தூங்குவான். டெய்லி இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டான், எப்போ வருவீங்க, அப்பா எப்போ வருவார், அப்பா எப்போ வருவார், அப்பா எப்போ வருவார் அப்படின்ட்டு. ஸோ அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம் இன்ஷால்லா சீக்கிரமாக வந்து நம்ம இங்கேருந்து போகணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். ஸ்கூல் லீவ் எப்போ வரும், எப்போ டிக்கெட் போடுவாங்கன்னு தெரியல. இந்த ரம்ஜான் மாதம் முடிச்சுட்டு கேட்கலான்னு இருக்கேன். ஸோ கண்டினியூ பண்ணலாம், ஸ்டே டியூன். இப்போ வந்து மணி 4 ஆயிடுச்சுங்க. இப்போ இஷ்பீலியாவுக்கு தான் வந்தேன். இஷ்பீலியாவுக்கு வந்துட்டு காலையில் வந்து ஒரு துணி கடைக்கு கொடுத்துட்டு போனோம் இல்லையா? ஸோ அந்த துணி வாங்கிட்டு இப்போ நேராக நம்ம வந்து வீட்டுக்கு போகிறோம். ஸோ வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். ஆக்சுவலாக இப்போ வந்து வீட்டில் ஸ்ரீலங்கா அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து இது கேட்டாங்க, சமோசா இருந்தால் வாங்கி சமோசா கேட்டிருந்தாங்க. காலையிலே வாங்கிட்டு வர சொன்னாங்க. காலையில் மறந்து போயிட்டேன். அப்படியே மேடம்கிட்ட ஃபோன் வந்துச்சா, அதை பேசிட்டு அப்படியே போயிட்டேன். ஸோ இதுதான் ஜம்மியா. ஸோ நம்ம இங்கே தான் ஒரு டைலர் கடை இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கே மத்தாம் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு இப்போ வந்து சமோசா வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். எங்கள் ஓனரோட அண்ணன் வீடு அதுதாங்க. அந்த பெரிய வீடு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து எங்கள் அண்ணன் வீடு. அதாவது ஓனரோட அண்ணன் வீடு. அங்கே தான் இருந்தாங்க ஃபஸ்ட்டு. அங்கேருந்து இப்போ வெக்கேட் ஆகி தான் இப்போ நான் இருக்கிற ஏரியாவுக்கு போயாச்சு. சரி வாங்க போய் வாங்கிட்டு கிளம்புவோம். சமோசா வாங்கிட்டாங்க அக்காவுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு டீ ஒன்று வாங்கிட்டேன். இங்கே டீ வந்து 150 காசு. கரெக்ட் சாய் 150 ஃபீல்ஸ், 150 ஃபீல்ஸுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு 27 ப்ளஸ் வந்து 28 ரூபா ப்ளஸ் வந்து ஒரு 14 ரூபா, 32 42 ரூபா ஆயிடுச்சா. 42 ரூபா கொடுத்து ஒரு டீ வந்து ஊரில் இருக்கிறப்ப நான் டீ 10 ரூபா கொடுத்து சாப்பிட மாட்டேன். ஸோ இங்கே வந்து 42 ரூபா கொடுத்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது. சரி வாங்க போயிட்டு அப்படியே போகிறப்ப அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது, கண்டினியூ பண்ணுறேன். Stay tune.
மழை இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நின்றுருக்கு. ஸோ மழை நின்றுடுச்சு. இப்போ மண்ணு காற்று தான் அடிக்கும் அடுத்தது. இப்போவுமே வந்து நம்ம வண்டி எதுவுமே துடைக்க முடியாது. நாளைக்கு காலையில் தான் துடைக்க முடியும். அதுவும் மண்ணு காற்று இருந்துச்சுன்னா 1க்கு 2 வாட்டி துடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து மழை நின்றதால் மண்ணு காற்று வந்து ஆரம்பிச்சிடும். இப்போ வரைக்கும் இல்லை காற்று. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக மண்ணு மண்ணாக வண்டி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காற்றடிக்க ஆரம்பித்து அப்படியே ஃபுல்லாக மண்ணாகிடும். சரி வாங்க, இப்போ வந்து கிளம்பிட்டேன் நான் அங்கேருந்து. அப்படியே வந்து டீ சாப்பிட்டுக்கிட்டே வண்டி ஓட்ட வேண்டியது தான். ஆக்சுவலாக டிரைவிங் டைமில் வந்து நம்ம எதையுமே சாப்பிடக்கூடாது, அது வந்து இங்கே ரூல்ஸு. ஸோ டிரைவிங் டைமில் நம்ம சாப்பிட்ற மாதிரி ஏதாவது பிடிச்சாங்க அப்படின்னா போலீஸ்காரங்க நம்மளுக்கு வந்து ஃபைன் போட்டுருவாங்க. கூல்ட்ரிங்க்ஸோ சாப்பிட்ற ஐட்டமோ எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது வண்டி ஓட்டுறப்ப. ஸோ டிரைவிங்னா டிரைவிங் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ இப்போ ஏப்ரல் 22ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ ஃபைன் ரூல் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. சிக்னலில் முக்கியமான விஷயங்க, இந்த சிக்னலில் நிற்கிறப்ப நம்ம ஒரு 5 நிமிஷம் ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சிக்னல் வந்து பெரிய சிக்னலு, ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷமாவது ஆகும் அப்படின்ற மாதிரி 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ, ஸோ அது எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரி, ஃபோன் சிக்னலில் நீங்கள் இருக்கிறப்ப சிக்னலில் வந்து நீங்கள் வந்து ஃபோன் வந்து கையில் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து ஃபோன் கேமரா அடித்தா மட்டும் ஃபைன் கிடையாதுங்க. இங்கே வந்து மேலே ஒரு கேமரா ஒன்று இருக்கும், சிக்னலில் ஒரு கேமரா இருக்கும். ஸோ அதுலேருந்து அவங்க வந்து அங்கே ஆஃபீஸில் உட்காந்துட்டு அதெல்லாம் செக் பண்ணுவாங்க சிக்னல்ஸ் எல்லாத்துலேயுமே. அந்த டைமில் உங்கள் கையில் ஃபோன் இருந்தாலுமே சிக்னலில் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்துட்டு உங்கள் கையில் சிக்னலில் ஃபோன் இருந்தாலே அவங்க வந்து ஃபைன் வந்து அப்ளை பண்ணிவிடுவாங்க. ஸோ சிக்னலில் இருக்கிறப்ப தயவு செஞ்சு ஃபோனை வந்து எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. அதாவது டிரைவிங் டைமில் நீங்கள் ஃபோனை கையில் யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க. ஹோல்டரில் வச்சுட்டு கூட யூஸ் பண்ணலாம். ஹோல்டரில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கு அதில் வந்து நீங்கள் மேப் பார்க்குறதோ அந்த மாதிரி வந்து நீங்கள் டச் பண்ணுறதோ அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாமே தவிர ஃபோன் வந்து கையில் வச்சுக்கிட்டு தனியாக கையில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா மேலே இருக்கிற கேமராவும் சரி, உங்களுக்கு அதுக்கப்புறம் மொபைல் கேமராவும் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஃபைன் விழுந்துடும். போலீஸ்காரங்க ஆஃபீஸில் உட்காந்துட்டு பார்த்துட்டு ஃபைன் அடித்தாலும் ஃபைன் விழும், கேமரா சிக்னல் அடித்தாலும் உங்களுக்கு வந்து ஃபைன் விழும். ஸோ அது தயவு செஞ்சு கவனமாக வச்சுக்கோங்க. இது நிறைய பேருக்கு புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. நான் வந்து வண்டி ஓட்டுறப்ப தானே நான் ஃபோன் யூஸ் பண்ணலை, சிக்னலில் நிற்கிறப்ப நான் யூஸ் பண்ணலாமே அப்படின்ட்டு தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. இங்கே ஃபோன் வந்து டிரைவிங் நீங்கள் கார் உள்ள ஏறி உட்காந்துட்டிங்கனாலே உங்கள் ஃபோன் வந்து கையில் இருக்கக்கூடாது. ஸோ இது வந்து குவைத்திங்க, அவங்கக்கிட்ட காசு இருக்குது, அவங்க கட்டிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம வாங்குகிற சம்பளத்துக்கு நம்மளால் ஃபைன் கட்ட முடியாது. ஸோ புதுசாக வரவங்களும் சரி, இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்களும் சரி, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்களே வந்து நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நான் சிக்னலில் இருக்கிறப்ப தான் நான் ஃபோன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்க தப்பாக அசம்ஷனில் இருக்காங்க. ஸோ அது வந்து முற்றிலும் தவறு. ஃபோன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். Stay tune.
ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 8 ஆக போகுதுங்க. இப்போ வந்து மெடிக்கல் ஷாப்புக்கு தான் வந்தேன், அதாவது ஃபார்மசிக்கு. ஃபார்மசிக்கு வந்து அவங்க சொன்ன பொருள் வாங்கியாச்சு. அதே மாதிரி ஜமியா போயிட்டு அங்கே வந்து லெபான் வாங்கிட்டு வர சொன்னார் சமயக்காரரு, அதையும் வாங்கியாச்சு. ஸோ லெபான் வாங்க சொன்னார், லெபான் வாங்கிட்டு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு வந்து திவானியாவில் செய்கிறாங்க. அதனால் அது லெபான் கேட்டிருந்தாரு, அது மறந்துட்டேன் ஆக்சுவலாக, இப்போ தான் ஞாபகம் வந்தது. சரி, அதான் வந்து இப்போ வந்து கிளம்பிட்டேன். சரி வாங்க போவோம். போயிட்டு எதுவும் டியூட்டி வரலங்க. இன்றைக்கி மழை பெஞ்சிருக்கு, அதான் டீச்சர் டியூட்டி அந்த மாதிரி எந்த டியூட்டியும் வரல. அதனால் நம்மளுக்கு வேலை கம்மியாயிடுச்சு. நாளைக்கு தான் வேலை கொஞ்சம் அதிகம். இந்த படிக்கட்டு கழுவி விடணும், 2-3 கார் கழுவி விடணும். அதுவும் 2 வெள்ளை காரு, ஒரு கருப்பு கலர் காரு, மூணுமே வேலை வைக்கிற காரு. ஸோ 3 கலரு, அதான் மோசமான கலர் தான் ரெண்டுமே, ஒயிட்டும் பிளாக்கும். ஸோ ரெண்டுமே வந்து நல்லா சோப் போட்டு சூப்பராக கழுவி வைக்கணும். பார்ப்போம், நாளைக்கு மழை வரலன்னா அதான் வேலை நம்மளுக்கு. ஸோ போயிட்டு என்ன சாப்பாடு இருக்குது என்ன ஏதுன்றதை கண்டினியூ பண்ணுறேன்னு ஸ்டே டியூன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முதலாளி அம்மா வந்து கூப்பிட்டு வந்து அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு இப்போ நான் கிளம்பிட்டுருக்கேங்க. இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வந்து ரிசப்ஷன் அந்த மாதிரி வந்து நிறைய ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு. அதனால் அது பாருங்கள் ஆப்போசிட் பில்டிங்லேயுமே. ஸோ அதுவும் வந்து ஒரு மண்டபம் தான், இது வந்து ஜென்ஸுக்கானது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கார்லாம் பார்க்கிங் போட்டு இப்போ போயிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு இப்போ இது பண்ணிகிட்ருக்காங்க. கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்குது, இன்னும் கூட்டம் அதிகமாகும் நைட் ஆக ஆக. ஸோ இப்போ மணி வந்து 8:30 தான் ஆகுது இல்லையா? ஸோ இப்போ வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து கூட்டம் அதிகமாகும். மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஒரு 8:30 ஆகுதுங்க. இப்போ வந்து நம்ம ஏரியாவிலேருந்து வந்து அவங்க அம்மா வீட்டில், முதலாளி அம்மாவோட அம்மா வீட்டில் வந்து இறக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்து ரிட்டன் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அதனால் நம்மளுக்கு டியூட்டி கிடையாது. நானும் நினச்சேன் நம்மளை தான் கூப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு. நம்ம போனோன்னு வைங்களேன் ஒரு 11 மணி 12 மணி ஆகிடும் நம்ம ரிட்டன் வரத்துக்கு. ஸோ மேகம்லாம் பாருங்கள் கலைஞ்சி போயிட்டுருக்கு ஃபுல்லாக. மழை இடியுடன் மழை மதியானம் பெஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிட்டு இருந்தது, நின்றுடுச்சுங்க, சுத்தமாக நின்றுடுச்சு மழை. ஸோ இப்போ வந்து எடுத்த உடனே பேங்க்கு ஏடிஎம் போனாங்க. ஸோ ஏடிஎம் போயிட்டு அவங்க பணம் எடுத்துக்கிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போனாங்க. நேராக கொண்டு வந்து விட்டுட்டேன். அவங்க வந்து அவங்க அம்மா வந்து கரெக்டாக இங்கே இருக்கிற டிரைவர் நம்ம ஷேக் பாய் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து வண்டியில் ரெடியாக உட்காந்துருந்தார். கரெக்டாக அவங்க அம்மாவும் வந்து ஏறுறாங்க, நானும் கூப்பிட்டு போயிட்டு ட்ராப் பண்ணுறேன். ஸோ 2 பேரும் ஒரே வண்டியில் இப்போ கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு அவ்வளோதாங்க, நம்மளுக்கு டியூட்டி முடிஞ்சுது. இன்றைக்கான டே இதோட முடிஞ்சுதுங்க. ஸோ என்ன சாப்பாடுன்றதை வீட்டில் போய் கண்டினியூ பண்ணுறேன். Stay tune.
भाई हो बोले भाई।
मैं खा लिया।
थोड़ा खा लिया।
আরে রিয়াব সোনা।